வணக்கம், ஜெய் சாய்ராம். இன்று நமது விஸ்வரூப சாய்பாபா நூதன ஆலயத்திலிருந்து, இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா சிட்கோ அருகில் உள்ள திருமுடிவாக்கம் சிட்கோ அருகில் எருமையூர் கிராமத்தில் நம்மளுடைய விஸ்வரூப சாய்பாபா எழுந்தருளி இருக்கிறார். இந்த கோவிலில் இடது புறத்தில் ராஜகணபதியும் வலது புறத்தில் ஞானாம்பிகை வேதபுரீஸ்வரர் ஆலயமும் அமைந்துள்ளது. வாங்க இந்த கோவிலோட சிறப்பு அம்சங்களை பற்றி பார்க்கலாம். இந்த ராஜகணபதியை பற்றி சில வார்த்தைகள் திரு ராமசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்வாங்க.
நமது விஸ்வரூப சாய்பாபா நூதன வளாகத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ராஜகணபதிக்கு பௌர்ணமி 4வது நாள் சங்கடஹர சதுர்த்தி சிறப்பு அபிஷேகமானது நடைபெறுகிறது. மாலை சுமார் 5 மணியிலிருந்து 6 மணி வரை நடைபெறும். சிறப்பு அபிஷேகமும் மற்றும் அலங்காரமும் நடைபெறும். பக்த கோடிகள் அனைவரும் ராஜகணபதியை தரிசனம் செய்து அவர்களுக்கு வேண்டிய வரங்களை ராஜகணபதி அருள் பாலிக்கிறார்.
ஸ்ரீ விஸ்வரூப சாய்பாபா நூதன ஆலயத்தில் அமைந்திருக்கிற ஞானாம்பிகை சமேத வேதபுரீஸ்வரர் ஆலயத்தின் சிறப்பு அம்சங்களை திரு ராமசுப்பிரமணியன் ஐயா அவர்கள் சிறு வார்த்தைகள் கூறுவாங்க. சொல்லுங்க ஐயா, என்ன சாமிக்கு என்னென்ன நாட்கள்ல சிறப்பு அபிஷேகம் பூஜைகள்லாம் நடக்குது?
நமது விஸ்வரூப சாய்பாபா நூதன ஆலயத்தில் எழுந்தருளுள்ள ஸ்ரீ ஞானாம்பிகா சமேத வேதபுரீஸ்வரருக்கு பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினம் வரும் பிரதோஷம் இருமுறை, மாதம் இருமுறை பிரதோஷ வழிபாடானது சிறப்பாக அலங்காரமும் அபிஷேகமும் அலங்காரமும் சிறப்பாக நடைபெறுகிறது. மாலை சுமார் 5 மணியிலிருந்து 6 மணி வரை சிறப்பு அபிஷேகமும் மற்றும் அலங்காரமும் நடைபெறும். பக்தர்கள் வந்து தரிசனம் செய்து அவர்களுடைய குறைகளை சொல்லி அவர்களுடைய பிரார்த்தனைகளையும் சொல்லி அம்மையப்பனுடைய அருளையும் பெற்று சந்தோஷமாக செல்வார்கள். அதுதான் நம்ம கோவிலுடைய
சிறப்பு அம்சங்கள். ஜெய் சாய்ராம். இன்று நமது விஸ்வரூப சாய்பாபா ஆலயத்திலிருந்து புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு மிகவும் சிறப்பாக அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. ஆஞ்சநேயர் தனது நெஞ்சை பிளந்து பாபா ஒளி தருகிறார். ஜூன் மாதம் 1ஆம் தேதி 2017ஆம் ஆண்டு தொடங்கியுள்ளார். இந்த கோவிலுக்கு வரவங்க ஒரு மட்டை தேங்காவில் இந்த கோவில்ல ஆரத்தியில வச்சு பூஜை பண்ணி தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு அடுத்த வாரம் வியாழக்கிழமையில கோவிலுக்கு வந்து கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பாராத விதமான மாற்றங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த மாதிரி 7 வாரம் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நீங்க நினைச்ச காரியம் கண்டிப்பா நிறைவேறும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும். அண்ட் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த மாதிரி பல அற்புதங்கள்லாம் நம்மளுடைய விஸ்வரூப சாய்பாபா தந்துட்டு இருக்காரு. நம்மளுடைய விஸ்வரூப சாய்பாபா நூதன ஆலயத்தில் 24 மணி நேரமும் துணி எரிந்து கொண்டே இருக்கும். வர பக்தர்களுக்கு இதன் வழியாக கிடைக்கின்ற சாம்பலை தான் உதியாக அன்று முதல் இன்று வரை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த துணி அமையாமல் இருக்கிறதுக்காக காலை நேரத்தில் ஒருவரும் இரவு நேரத்தில் ஒருவரும் பாதுகாத்து துணியை அணையாமல் பாதுகாத்து கொண்டிருக்கின்றனர். ஸ்ரீரடி சாய்பாபா ஆலயத்தில் எப்படி 24 மணி நேரமும் துணி எரிஞ்சு கொண்டே இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய விஸ்வரூப சாய்பாபா ஆலயத்தில் சிறப்பு அம்சமாக இந்த துணி எரிந்து கொண்டே இருக்கும்.
வணக்கம், ஜெய் சாய்ராம். இன்று நமது விஸ்வரூப சாய்பாபா ஆலயத்தில் பணிபுரியும் அஞ்சலி அவர்களிடம் இருந்து சில வார்த்தைகள் கேட்கலாம். பாபா கிட்ட நீங்க எத்தனை வருஷமா இங்க கோவில்ல பணிபுரிஞ்சிட்டு இருக்கீங்க? பாபாவுடைய நன்மைகள்லாம் சொல்லுங்க. என்னென்ன உங்களுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் நிகழ்த்திருக்காரு?
வணக்கம். நான் கடந்த 7 வருடமாக பாபாவுக்கு 3 வேளை நான் பிரசாதம் செய்கிறேன். நான் இங்கே வர்றப்ப ரொம்ப மன கஷ்டத்தோட வந்தேன். இப்போ நல்லா வீட்டுக்காருக்கு வேலை இல்லாமல் இருந்து வந்தேன். இங்கே நல்லா அவருக்கும் நல்லபடியாக வேலை கிடைச்சது. நல்லா இருக்கிறோம். என் பையன் நீட் எக்ஸாம் எழுதுனா, எழுதி அதில் ஃப்ரீ சீட்டு கவர்மெண்ட் காலேஜில் மெடிக்கல் காலேஜ் கிடச்சிது. அவன் நல்லபடியாக கவர்மெண்ட் காலேஜில் மெடிக்கல் படிக்கிற டாக்டர் படிக்கிறான்.
சூப்பர் சூப்பர்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இந்த காலத்துல டாக்டர் சீட்டு கிடைக்கிறதுல ரொம்ப கஷ்டம். ஆனா இவங்களுடைய பையனுக்கு இலவசமாக ஃப்ரீ சீட்டு கிடைச்சிருக்கு. அது நம்மளுடைய விஸ்வரூப சாய்பாபா ஆலயத்துல வந்து அவங்க சேவை புரிஞ்ச உடனே அவங்களுடைய மன கஷ்டங்கள், வாழ்க்கையில இருக்க எல்லா பிரச்சனைகளையும் நம்ம பாபா அருள் புரிஞ்சு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு.
நான் 7 வருடம் ஆத்மாத்மாவா அவர் கூடவே இருந்து அவருக்கு நல்லபடியாக 3 வேளையும் பிரசாதம் செய்கிறேன். அவர் இங்கே வர்ற மக்கள்லாம் அவங்கவுங்க குறைங்கள்லாம் நல்லபடியாக தீர்த்து வைக்கிறாரு.
ம்
அந்த மட்டக்காய் வாங்கி வைக்கிறது வார வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வாங்கி வச்சுட்டு 9 வாரமோ 11 வாரமோ அவங்களால முயன்ற அளவு வாங்கி வச்சுட்டு கொண்டு போய் பாபா நம்ம வீட்டில் கொண்டு போய் வச்சுட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வரும்போது அந்த மட்டக்காயை கொண்டுட்டு வந்து இங்கே உதியில் அதை நாங்கள் வச்சுடுவோம்.
ம்
இப்படியே அவங்கள என்ன மன கஷ்டமோ அவங்களுக்கு என்ன ப்ராப்ளமோ அதை சொல்லி பாபா கிட்ட வேண்டிட்டு போறவங்களுக்கு பாபா விஸ்வரூபா சாய்பாபா நல்லபடியாக அவங்களுக்குலாம் அவங்க குறைய தீர்த்து வச்சு நல்லபடியா இருக்குது.
இந்த ஆலயத்துக்கு முதல் முறையா வரவங்க ஒரு மட்டை தேங்காவை எடுத்து வந்து ஆரத்தியில வச்சு நமஸ்காரம் பண்ணிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போனீங்கன்னா அடுத்த வாரம் திரும்பவும் அந்த 7 நாள் கழிச்சு நீங்க கோவிலுக்கு வந்து இங்க கொடுக்கணும். கொடுத்த உடனே உங்களுக்கே உங்க வாழ்க்கையில சில மாற்றங்கள் நிகழ்கிறது கண்டிப்பா தெரியும். அது மாதிரி 7 வாரம் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த விஷயம், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகள் கண்டிப்பா தீரும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். இந்த மாதிரி பல அற்புதங்களை நமது விஸ்வரூப சாய்பாபா நிகழ்த்தி கொண்டே வருகிறார்.
சாய்ராம் கோயிலுக்கு வருகிறேன். மனசுக்கு நிம்மதியாகவும் மன அமைதியாகவும் எல்லா இதுவும் எனக்கு பாபா கொடுத்துருக்கார். அந்த நன்றியை செலுத்துவதற்காகவே நான் வார வாரம் இந்த கோயில் நிர்வாகத்தர் அவரும் மனமகிழ்ச்சியோடு வரவேற்று எல்லாரையும் சந்தோஷமாக எல்லாரையும் சாப்பாடு கொடுத்து தண்ணீர் கொடுத்து எல்லாம் மன மகிழ்ச்சியோடு அனுப்புகிறார். பார்க்கறதுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்குது. இன்னும் மேலே மேலேயும் இவருக்கு மேலே எல்லா சௌகரியம் கொடுத்து நல்லா இன்னும் மேலேருந்து ஒரு 4-5 வருஷமாக வந்துட்டுருக்காம்மா. மனசுக்கு வந்தால் மனசுக்கு அமைதியாக இருக்குது. இருந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிவிட்டு எல்லாரையும் காப்பாற்று அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு, எல்லாருன்னா நான் என்னையும் அதிலே இருக்கேன். அதனால் எல்லாரையும் காப்பாற்று இந்த கோயில் மேலே மேலே அபிவிருத்தி அடைஞ்சு நல்லா நல்ல இது வரணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல சாய்பாபாவை பிரார்த்தனை செய்கிறேன்.
ஜெய் ஸ்ரீராம். இதில் திருமடி வாக்கத்தில் பக்கத்தில் எருமையூர் கிராமம். அதில் ஸ்ரீ விஸ்வரூப சாய்பாபா கோயில் இருக்குன்னு சொன்னாங்க. அதை பார்க்கறதுக்காக நாங்கள் வந்திருந்தோம். வந்தவுடனே வீட்டில் பல பிரச்சனை. எங்கள் வீட்டில் மட்டை தேங்காய் வச்சு கொடுத்தாங்க சாமிக்கிட்ட இருந்து. அடுத்த வியாழக்கிழமை கொண்டு வந்து கொடுக்குமான்னாங்க. இது மாதிரி 2-3 வாரம் கொடுத்துருந்தோம். பரவாயில்ல, நல்ல பலன் கிடைச்சிது. நீங்களும் அது மாதிரி வந்து பாபாவின் அருளை பெற்று செல்ல வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
வணக்கம், ஜெய் சாய்ராம். நமது விஸ்வரூப சாய்பாபா நூதன ஆலயத்திலிருந்து பக்த கோடிகள் சில வார்த்தைகள் சொல்லுவாங்க. இந்த கோவிலுக்கு எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
கோயில் ஆரம்பிச்சதுலேருந்து வந்திருக்கோம் மேடம். எங்களுக்கு பரவாயில்ல.
சில மாற்றங்கள்லாம் இருந்துக்குள்ள வரும்போது நிறைய பிரச்சனைகள், மனக்குறைகளோட
பிரச்சனைகள் இப்போ எல்லாம் இதெல்லாம் சரியா இருக்கு. எவ்வளோ பரவாயில்ல, முதல்ல விட இப்போ எவ்வளோ பரவாயில்ல.
வியாழக்கிழமைகள்லாம் தினமும் வருவீங்களா?
வியாழக்கிழமையில எல்லாரும் மாலை ஆரத்தி, பகல் ஆரத்திலாம் கலந்துப்போம். அன்டைம்லேயும் வருவோம். இப்போ புது வருஷத்துக்கு கூட வந்து போனோம். எங்களுக்கு பரவாயில்ல. சாய்ராம்.
புது வருஷத்துக்கு ஆஞ்சநேயர் தன்னோட நெஞ்ச பிளந்து இருக்க மாதிரி அழகா அலங்காரம் பண்ணிருக்காங்க.
அவரு சாய்ராம் மனசுக்குள்ள இருக்கிற மாதிரி.
எல்லாம் சந்தோஷமாக இருக்குது. இங்கே வரதுனால எந்த பிரச்சனையும் இல்லை.
வேலைக்கு போய் இது இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி கூட வந்து போனேன். எனக்கு வேலை கிடச்சிது உடனே. எனக்கு நல்ல பலன் தான் கிடச்சிட்ருக்கு இங்கே.
எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். பாபாவோட அருளால உங்களுக்கு எல்லாம் இனிமேல் மேல் மேலும் நல்லது நடக்கும்.
உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம்.
ஓ, ஜெய் சார்.
ஜெய் சாய்ராம்.
இந்த ஆலயம் திறக்கும்போது பாபா ஒரு வேண்டுகோள் வச்சிருந்தார். அது என்னவென்றால், நம் ஆலயத்திற்கு வரும் அனைத்து பக்தர்களுக்கும் பசியார அனைவருக்கும் உணவு வழங்க வேண்டும் என்ற வேண்டுகோளை நமது விஸ்வரூப சாய்பாபா ஆணையிட்டார். அதன்படி அன்று முதல் இன்று வரை ஆலயத்திற்கு வரும் அனைவருக்கும் பசியார உணவு வழங்கப்பட்டு வருகிறது. ஜெய் சாய்ராம். நன்றி, வணக்கம்.